தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி, பெரம்பலூர் இந்த ரெண்டுக்கும் இடையில நடந்த ஒரு சம்பவம். நிச்சயமாக இது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடமாகத்தான் இது நாம எடுத்துக்கணும். எங்கேயோ யாரோ இறந்தாங்க, எங்கேயோ யாரோ கற்பழிக்கப்பட்டாங்க, எங்கேயோ யாருடைய பணத்தையோ கொள்ளையடிச்சாங்க, எங்கேயோ ஒரு சம்பவம் நடந்தது, அப்படி அல்ல. அரசியல் விழிப்புணர்வு குறித்து பல காணொலிகள், பொதுவான ஒரு வரலாறு குறித்த ஒரு காணொலிகள், தமிழ் தேசியம் குறித்த காணொலிகள், உலகம் தழுவிய அறிவியல் விஞ்ஞானம் அரசியல் தழுவிய சம்பவங்கள், இதையெல்லாம் தாண்டி நாம் ஒவ்வொரு நாளும் வலையொலிகளையும் இணையதளங்களையும் வாழ்க்கைக்கான பாடத்தையும் நாம் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில்தான் இந்த காணொலியுடைய பதிவும் உங்களுக்கு ஒரு பாடமாகத்தான் இது இருக்கும். ஒரு தாய், ஒரு மகளை ஈன்றெடுத்த தாய் இரவு பனிரெண்டு மணிக்கு காவல் நிலையத்தை போய் அணுகுகிறார். என் மகள் காலையிலேயே கிளம்பி ஒரு நேர்காணலுக்காக, வேலை விஷயமாக ஒரு நேர்காணலுக்காக சென்றாள். இப்ப வரைக்கும் என் என்னுடைய மகள் வீட்டுக்கு வரல. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கிறேன், என்னால கண்டுபிடிக்க முடியல, பதட்டமா இருக்குது. எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்ப காவல்துறையினர் கேட்கிறாங்க, உங்க மகளுடைய பெயர் என்ன அப்படின்னு. மீரா ஜாஸ்மின். என்ன படிச்சிருக்கிறாங்க? எம்எஸ்சி மேத்ஸ் முடிச்சிருக்கிறாங்க. எங்க படிச்சாங்க? திருச்சி கல்லூரியிலே படிச்சாங்க. இதுக்கு முன்னால எங்க இருந்தாங்க? பெரம்பலூர்ல இருந்தோம். அங்க இருந்து நாங்க வீடு மாறி திருச்சிக்கு வந்துட்டோம். காலையில என் மகள் இது போல ஒரு வேலை விஷயமா ஒரு இன்டர்வியூக்கு போறேன்னு சொல்லிட்டு போனவ வரல. நாங்களும் ஏதோ தாமதமாகுதுன்னு நினைச்சோம். இரவு நேரங்களை கடக்க இருள் சூழ எங்களுக்கு மிகப்பெரிய பயம் இருக்கு. ஒவ்வொரு தாய்க்குமான பயம்தான். முதல்ல என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, நம்ம மகளை பத்தி உடனே யார்ட்டையாவது விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா திருமணமாகாத ஒரு பெண், அப்ப ஒரு தப்பான ஒரு விஷயம் வந்து பரப்பப்பட்டுரும். நாம வாழ்ற வாழ்விடங்கள், நம்முடைய உறவினர்கள் மத்தியில, நம்ம நண்பர்கள் மத்தியில ஒரு தப்பான செய்தி. இப்ப ஆம்பளை பையனை காணோம்னா தைரியமா கேட்பாங்க, என் பையனை காணோம் உங்க வீட்டுக்கு வந்தானா, என் பையனை எங்கேயாவது பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் ஆச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆனா தான் பெற்றெடுத்த மகள் அப்படின்னு வர்றப்ப அதை கேட்க முடியாதுதான். இது வந்து ஒரு நடைமுறை சிக்கல் தான். என்னதான் நாம வந்து ஒரு மிகப்பெரிய அறிவியல் விஞ்ஞானத்துல வாழ்ந்தாலும் வளர்ந்தாலும் உலகம் எங்கேயோ போயிருச்சு நம்ம நினைச்சாலும், தன் மகளை காணவில்லை, காலையில போனவ இன்னும் வீடு திரும்பல அப்படின்னு இரவு ஆக ஆக அதை போய் வேற யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. அந்த கட்டத்துல அவங்க போற ஒரே இடம் காவல்துறை. அப்படித்தான் இந்த தாயும் தன்னுடைய மகள் மீரா ஜாஸ்மினை காணவில்லை அப்படின்னு சொல்லி போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. உடனடியாக காவல்துறை தன்னுடைய துரிதமான புலனாய்வு ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப எல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணிட வேண்டாங்க. புலனாய்வு அப்படிங்கிறது வந்து அவன் அவனுடைய கையிலேயே அவன் அவனுடைய ஜாதகம் இருக்குங்கிற மாதிரி அவன் அவனுடைய செல்போன் தாங்க. உடனடியா அந்த நம்பரை எடுத்து அந்த நம்பர் எங்கெங்கெல்லாம் போயிருக்கு, எந்தெந்த டவர்ல எல்லாம் ரீச் பண்ணிருக்கு, கடைசியா எங்க போயிருக்கு, முடிஞ்சிருச்சுங்க புலனாய்வு. அப்படித்தான் காவல்துறையும் இது போலதான் சிசிடிவியும் நமக்கு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதங்களாக இன்றைக்கு மொபைல் போனும் சிசிடிவி கருவிகளும் தான் இன்னைக்கு மிகப்பெரிய புலனாய்வு அதிகாரிகள் அப்படின்னு கூட சொல்லலாம், மிகப்பெரிய புலனாய்வு கருவிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பல கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது, நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய நடமாட்டங்களை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படித்தான் காவல்துறையும் அப்படி போய் அணுகிறப்ப திருச்சியில இருந்து சென்னை போற ரோட்ல சனமங்கலம் அப்படிங்கிற இடத்துல அந்த செல்போன் இருந்ததா காட்டப்படுது. அது காட்டப்பட்ட இடமே காவல்துறைக்கு மிகப்பெரிய அச்சத்தை கொடுத்துருச்சு. ஏனால் அது கடைசியாக இருந்த அந்த செல்போன் இருந்த அந்த டவர் காட்டக்கூடிய இடமே வந்து மிகப்பெரிய ஒரு காப்பு காடு. திருச்சியிலிருந்து சென்னையில இடது பக்கமா போறப்ப சனமங்கலம் அப்படிங்கிறது வந்து அந்த நான்கு வழிச்சாலையிலிருந்து உடனடியாகவே திரும்பக்கூடிய பகுதி தான். ஆனால் திரும்பிய இரண்டு நொடிகள்லேயே இரண்டு நிமிடங்கள்லேயே மிகப்பெரிய காப்பு காடு சூழ்ந்த ஒரு இடம். கொஞ்ச நாளைக்கு முன்னே அங்க அங்க கூட வந்து ஜெகன் அப்படிங்கிற ஒரு கூட அங்கதான் வச்சு என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு காப்புக்காட அந்த டவர் காமிச்ச உடனேயுமே காவல்துறையினருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அலர்ட் ஆயிருப்பாங்க. அப்ப ஏதோ நடந்துருச்சு அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாங்கிறாங்க. ஏன்னா காணாமல் போனது ஒரு பெண், ஆனால் அந்த டவர் காட்டக்கூடிய இடம் வந்து காப்புக்காடுக்கு உள்ள ஒரு கருப்பணசாமி கோயில். அப்ப அவங்க கிட்டத்தட்ட ஒரு முடிவுக்கு வர்றாங்க, இது ஏதோ நடந்திருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதற்கு பின்னால் மீரா ஜாஸ்மினுடைய அந்த அலைபேசியில அந்த செல்போன்ல எந்தெந்த மாதிரியான கால் வந்துச்சு, யாருகிட்ட இருந்து வந்துச்சு, இவங்க எங்கெல்லாம் போயிருக்காங்க, எல்லாத்தையும் ஒரு ஐந்து நிமிடங்கள்ல சைபர் கிரைம் எடுத்துடலாம். அது போலதான் சைபர் கிரைம் போலீஸ் அதை பூரா எடுக்கிறாங்க. எடுத்தா அது எங்க காட்டுதுன்னா ஒரு மருத்துவமனையை காட்டுது. அந்த மருத்துவமனைக்கு ஏன் போனாங்க, அங்க யாரை போய் பார்க்க போனாங்கன்னு அங்க உள்ள சிசிடிவி எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த மருத்துவமனைக்குள்ள தன்னுடைய தோழி, தன்னோடு படித்தவள், கல்லூரியிலே படித்தவள், அந்த பெண்ணுக்கு திருமணமாகி குழந்தை பிறந்ததை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அப்ப ஏன் வீட்டுல ஏன் பொய் சொல்லணும்? காவல்துறையுடைய புலனாய்வு சற்று தீவிரமாகுது. எதனால் அந்த பெண் பொய் சொல்லிட்டு போகணும்? தன் கூட படித்தவள் தான், அவளுக்கு குழந்தை பிறந்ததை பார்க்க போவதற்கு எதுக்கு வீட்டுல வேலை கிடைச்சிருக்கு, அந்த வேலைக்கான இன்டர்வியூக்கு என்னை கூப்பிட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு காவல்துறை விசாரிக்கும் போது அந்த மகப்பேறு பெற்று இருக்கக்கூடிய இவருடைய நண்பர் தோழி இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய தம்பியும் இந்த மீரா ஜாஸ்மினும் காதலித்திருக்கிறார்கள். இந்த காதல் வீட்டுக்கு தெரிந்து அவரை கூப்பிட்டு மீரா ஜாஸ்மினுடைய தாயும் தகப்பனும் பயங்கரமா திட்டிருக்காங்க. அதாவது கேவலப்படுற அளவுக்கு திட்டிருக்காங்க. அவன் மனம் உடைந்த அளவுல என்ன பேச முடியுமோ அவ்வளவு பேசியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்த சம்பவம் நடந்தது தெரியல. ஆனா அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கொண்டான். தற்கொலை பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் அப்படி இருந்தும் இவர்கள் நண்பர்கள் என்பதனால இந்த தோழியை பார்க்கறதுக்காக இவங்க போயிருக்கிறாங்க.
போன இடத்துல அந்த பெண்கிட்ட விசாரிக்கிறாங்க, உன்னைய பார்க்க தானே வந்திருக்கிறாங்க, ஆனால் வந்ததுக்கு அப்புறம் அவங்க எங்க போனாங்கன்றலாம் இந்த மாதிரியான புலனாய்வு நடந்துகிட்டு இருக்கு. இங்கிருந்து அவங்க எப்படி போனாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இங்கிருந்து யார் போனாங்க அப்படிங்கிறப்ப அங்க ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அது வந்து அந்த இறந்த அந்த பையனுடைய நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு எண்ணப்படுது. இன்னும் அது விசாரணையில் முடிவடையல. அந்த ரெண்டு பேரும் தான் நாங்க கொண்டுட்டு போய் உங்களை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறோம்னு கூட்டிட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் புலனாய்வு. அதற்கு பிறகு காவல்துறையினுடைய இந்த ஆய்வுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சனமங்கலம் காப்பு காட்டுக்குள்ள அங்க போய் பாக்குறப்ப அந்த இடத்துல எரிந்த நிலையில ஒரு பிணம் இருந்திருக்கு. அதை சோதனை செய்து பார்க்கும்போது அது மீரா ஜாஸ்மின் தான் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப இவ்வளவு சிக்கல்களும் நடந்ததுன்னா அப்ப யாரோ வந்திருக்காங்கன்னு பார்த்தா அங்க ரெண்டு பீர் பாட்டில் இருந்திருக்கு, கை உரைகள் இருந்திருக்குது. அப்ப கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அவர் எரிக்கப்பட்டாரா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அந்த பீர் பாட்டில்னா அந்த பீர் பாட்டில்ல பீருடைய வாடை வரல, ஆனால் பெட்ரோலுடைய பெட்ரோல் வாசம் வந்திருக்குது. அப்ப எதற்காக மீரா ஜாஸ்மினை இவர்கள் அழைத்து சென்றார்கள்? மீரா ஜாஸ்மினும் ஏன் அவர்களோடு வண்டியில வந்தார்? அந்த வாகனம் இருசக்கர வாகனம் அப்படிங்கிற அந்த சக்கரத்தினுடைய அந்த அச்சுக்கள் அந்த காப்பு காட்டுல அந்த எரிந்த உடல் இருந்த இடத்திற்கு பக்கத்துல அந்த அச்சு இருக்குது. ஆனால் ஒரு இருசக்கர வாகனம் தான் வந்திருக்குது. ஆனால் சம்பந்தப்பட்டது மூன்று பேராக தெரிகிறது. அப்ப மூன்று பேர் சேர்ந்து ஒரே இருசக்கர வாகனத்தில் வருவதற்கு எப்படி மீரா ஜாஸ்மின் ஒத்துக்கொண்டார் அப்படிங்கிற கேள்வியும் அதுல இருக்குது. இல்ல ரெண்டு பேர் மருத்துவமனையிலிருந்து கிளம்பி வந்துட்டு ரெண்டு பேர்னா அந்த ரெண்டு பேர் வராம அதுல ஒருத்தர் மீரா ஜாஸ்மின் மட்டும்தான் அந்த காப்பு காடுக்குள்ள வந்தாங்களா அப்படியெல்லாம் இனிமேல் தான் விசாரணையில் தெரியும். ஆனால் மருத்துவமனையிலிருந்து பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட போகிறேன் என்று கூட்டிட்டு வந்த மீரா ஜாஸ்மின் எப்படி காப்புக்காடுக்கு வந்தார்? காப்புக்காட்டில் என்ன நடந்தது? கற்பழிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நடந்ததா? ஏன் அவர் எரிக்கப்பட்டார்? அப்படியெல்லாம் இந்த இருசக்கர வாகனத்துல அந்த பெண்ணை கூட்டிட்டு போய் பேருந்து நிலையத்துல விடுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தவங்களை பிடி பிடிபட்டிருக்காங்க. அவங்களிடத்துல விசாரணை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியோ பல்வேறு கோணங்கள்ல இது தெரிய வருது. ஒண்ணு, தன்னுடைய நண்பனுடைய தற்கொலைக்கு ஈடாக அதற்கு பழிவாங்குவதற்காக மீரா ஜாஸ்மின் கொல்லப்பட்டாரா? இல்லை என்றால் மீரா ஜாஸ்மினுக்கு மீண்டும் ஒரு காதல் கதை தொடங்கியதா? எதுவுமே இதுவரை தெரியவில்லை. விசாரணையுடைய முடிவில் தான் அது அனைத்தும் வெட்ட வெளிச்சமாகும். இவ்வளவு பெரிய இந்த சம்பவம் திருச்சி திருச்சியை சார்ந்த அந்த இடங்கள்ல மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருந்தாலும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் இதுல முக்கியம். மீரா ஜாஸ்மினுடைய உடல் எரிக்கப்பட்டதா, எதனால் எரிக்கப்பட்டதா, அது விசாரணை. ஆனால் ஏன் இது நடந்தது என்பதை உங்களுடைய பார்வைக்கு உங்களுடைய ஆய்வுக்கு தான் விட முடியும். அது எந்த கோணத்தில் இருந்தாலும், அதில் எந்த கோணத்தில் இருந்திருந்தாலும் அந்த கோணத்தில் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரியான கோணத்துக்குள் நாம் சிக்கிவிடக் கூடாது அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலியிலிருந்து, இந்த மீரா ஜாஸ்மின் எரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட இந்த வழக்கிலிருந்து நமக்கு தெரிய வருது. மொத்தத்துல ரெண்டு விஷயம்தான். உங்களுடைய செல்போன் என்பது உங்களுக்கான புலனாய்வு அதிகாரி, அதை மீறி நம்ம எதுவுமே செஞ்சிட முடியாது.
சிசிடிவி கருவிகளும் அதே போலதான். ஆனால் இந்த நிகழ்வில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, வீட்டுல உள்ள தாய் தகப்பன்ட்ட சொல்லாமல் பொய் சொல்லி ஒரு இடத்திற்கு போவது என்பது ஆபத்தானது, மிகப்பெரிய அச்சுறுத்தலானது என்பதை பொம்பளை பிள்ளை இல்ல ஆம்பளை பையனுமே அதை தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு மட்டும் கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் எக்கச்சக்கமான கற்பழிப்பு சம்பவங்கள். கோவையில கோவையில ஒரு பெண்ணு, அது ஒரு தனி விசாரணை, அது ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பையனும் ஒரு அவருடைய தோழியும் ஒரு கார்ல உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய திடல்ல மூன்று பேர் அந்த காரை சுற்றி வளைத்து அந்த பெண்ணை மட்டும் தூக்கிட்டு போய் கற்பழிச்சிருக்கான். நல்ல வேளை கொலை செய்யல, உயிரோட தப்பிச்சதுனால சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. இருந்தாலும் இதுவரை குற்றவாளிகளை பிடிக்க முடியலையா, பிடிக்க விரும்பவில்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரியல. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நமக்கு ஒன்றை மட்டும் நினைவுறுத்துகிறது. அற்ப சுகங்களுக்காக, சொற்ப சுகங்களுக்காக நாம் நம் உயிரை கூட பலி கொடுத்து விடுவோம் அப்படிங்கிற அச்சமும் அந்த ஒரு பயமும் நம்முடைய மனதில் எப்பொழுதும் நீங்காமல் இருக்க வேண்டும். வீட்டிற்கு சொல்லாமல், தாய் தகப்பனுக்கு சொல்லாமல் எந்த ஒரு செயலை நாம் செய்கிறோமோ அது தீமையான செயல், அது தீமையை விளைவிக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறத மட்டும் நாம புரிஞ்சுக்கணும். நடக்கக்கூடிய போதைப் பொருள் கலாச்சாரம், நடந்து கொண்டிருக்கக்கூடிய டாஸ்மாக், இதெல்லாம் பார்க்கும்போது குற்றச்சம்பவங்கள் அதிகரிக்கதான் செய்யுமே தவிர குறைய போவதில்லை. ஆனால் நாம் சுதாரித்துக் கொள்வது நம்முடைய கையிலே தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.